செங்கல், மணல் போன்றவை சுவர் கட்ட நாம் பயன்படுத்துவோம். ஆனால் அதை நீங்கள் எப்போதாவது சாப்பிட்டு பார்த்திருக்கிறீர்களா? இன்று நாம் பார்க்க போவது கர்நாடகா மாநிலத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் பெஹரிப்பா அனகாண்டி. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 கிலோ செங்கல் மற்றும் களிமண்ணை சாப்பிடுறாராம். 30 வயதாகும் இந்த நபருக்கு தன்னுடைய 10 வயதில் இந்த களிமண்ணை ருசித்தார். பிறகு இந்த களிமண் மற்றும் செங்கல் இவருக்கு சிற்றுண்டி ஆகிவிட்டது. இது சாப்பிடுவதால் இவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதுதான் நம்மை வியக்க வைக்கும் ஒன்றாக உள்ளது. அவரை கேட்டால் கல்லை சாப்பிட்டால் பறந்து போய்விடுகிறது என்று சொல்கிறார். 20 ஆண்டுகளாக நான் இதை சாப்பிட்டு வருகிறேன். எனக்கு இந்த களிமண் மற்றும் செங்கல் ரொம்ப பிடிக்கும். நான் அரிசி பருப்பு கூட சாப்பிடுவதை நிறுத்தி விடுவேன். ஆனால் என்னால் இதை நிறுத்த முடியாது என்று கூறுகிறார். மிகவும் கடினமான செங்கற்கள் மற்றும் களிமண்ணை அவருடைய பற்களால் மெல்லும் போது என் உடலுக்கு எதுவும் ஆகவில்லை என்று சிரிப்புடன் கூறுகிறார். அவரது தாய் சிறு வயதில் தடுத்த போதும் கூட அவர் அதை நிறுத்தவில்லையாம். இங்கே இருக்கும் கிராமவாசிகள் கூறுவது, அவர் குழந்தை பருவத்தில் இருந்து செங்கல் மற்றும் கல் சாப்பிட்டு வருகிறார். பற்களை இடையே ஒரு கூழாங்கற்கள் வரும்போது எவ்வளவு வலி இருக்கும், ஆனால் அவ்வாறு செய்வதில் அவருக்கு எந்த விளைவும் இல்லை என்று கூறுகின்றார். இந்த வித்தியாசமான பழக்கம் காரணமாக அருகிலுள்ள கிராமங்களிடையே அவர் மிகவும் பிரபலமானார். அவரது பழக்க வழக்கத்தை காண இப்போது தூரத்திலிருந்து மக்கள் அவருடைய கிராமத்துக்கு வருகிறார்கள். மேலும் அவர்கள் கூறுவதாவது, நாடு முழுவதும் அவர்களின் தனித்தன்மையை நிரூபித்து வருகிறார்கள். அந்த வகையில் நானும் ஒரு உலக வரலாற்றில் இடம்பெறுவேன் என்று நம்புகிறேன் என்று மிக பெருமையுடன் கூறுகிறார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.